ஓம் நமசிவாய. முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல பார்வை இழந்த ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தாரு. அவர் தன்னோட இனிமையாக பாடக்கூடிய குரலினால பாடல்கள் பாடி யாசகம் கேட்டு வாழ்ந்து வந்தாரு. நிறைய பேர் அவருக்கு காசு உணவு என்று கொடுத்து அவருக்கு உதவி செய்தனர். அடுத்த தெருவுல இன்னொரு பிச்சைக்காரர் இருந்தாரு. அவரும் அவரோட திறமையை வைத்து அந்த திறமையை காட்டி யாசகம் பெற்று வாழ்ந்து வந்தாரு. இவங்க இரண்டு பேரும் நண்பர்கள். ஒரு நாள் அவரோட பாட்டை கேட்ட அரசர், ஆஹா அருமையா பாடுறியே, உனக்கு நான் ஏதாவது பரிசு கொடுக்க விரும்புகிறேன் என்றாரு. அரசராகிய தாங்கள் சாப்பிடும் உணவை ஒரு நாளாவது சாப்பிட ஆசைப்படுறேன், அதை எனக்கு பரிசா தரீங்களா என்று கேட்டார் அந்த பாடக்கூடிய மனிதர், பார்வை இழந்த மனிதர். இதென்னப்பா பிரமாதம், நாளையே உணவுடன் வருகிறேன் என்று புறப்பட்டார் அரசர். அடுத்த நாள் ஆனது. அரசரின் வருகைக்காக காத்திருந்தார் அந்த யாசகம் பெறக்கூடிய பாடகர். வழக்கம் போல பலரும் உணவு கொடுக்க முன் வந்த போதும் அவர் சாப்பிடாம பசியோட காத்திருந்தாரு. வேண்டாம் வேண்டாம், ராஜா கண்டிப்பா வருவாரு, வந்து எனக்கு சாப்பாடு கொடுப்பாரு, அதனால இந்த உணவு எனக்கு வேண்டாம், வேற யாருக்காவது கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாராம். அதற்கப்புறமா இரவுல அரசர் அங்க வராரு. வந்துட்டு உணவு கொடுப்பாருன்னு பார்த்தா ஒரு கேள்வியை கேட்கிறாரு. என்ன கேள்வினா, என்னப்பா உணவுலாம் நல்லா இருந்ததா, எங்க நான் கொடுத்த பொற்காசுகள்லாம் பத்திரமா வச்சிருக்கியா என்று கேட்டாரு. என்ன அரசே இப்படி சொல்றீங்க, நீங்க வேற, நானே பசியோட இருக்கிறேன், இப்போதானே நீங்க வர்றீங்க என்றார் சோகமாக அந்த பாடகர். சற்று யோசித்த அரசர், என்ன சொல்ற நீ, ஓ எனக்கு ஒண்ணுமே புரியலையே, உன்னை நான் பார்க்க கிளம்புனேன், அப்ப திடீர்னு எனக்கு தலை சுற்றியது, வைத்தியர்கள்லாம் என்னை பார்த்து சோதித்து விட்டு ஓய்வெடுக்க சொன்னதால என்னோட பாதுகாவலன் மூலமா உனக்கு உணவு அனுப்பி வைத்தேன், நீ சாப்பிடவில்லையா என்று அருகில் நின்ற பாதுகாவலனை விசாரித்தார். என்னப்பா நீ கொண்டு வந்து கொடுத்தியா இல்லையா என்று. அரசே, உணவை கொடுத்த போது அவர் ஏத்துக்கொள்ளலாத, அதை யாரிடமாவது கொடுத்தால் அவங்க சாப்பிடுவாங்களே என நினைத்து அடுத்த தெருவில் உள்ள பிச்சைக்காரரிடம் அதை கொடுத்து விட்டு திரும்பினேன். உங்களிடம் இத சொல்லலான்னு வந்தப்ப நீங்க ஓய்வுல இருந்தீங்க, அதனால உங்களை தொந்தரவு செய்ய வேண்டாம்னு நான் திரும்பி வந்துட்டேன் என்று பதிலளித்தார் பாதுகாவலன். கன்னத்துல கை வைத்தபடி யோசித்தார் அரசர், அப்ப பொற்காசுகள் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. உடனே அப்ப அங்க வந்த அமைச்சர், நடந்ததை என்னால யூகிக்க முடிகிறது, நானே வந்து கொடுக்கிறேன் என நீங்க சொன்னத அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, நீங்க கொடுத்து அனுப்பக்கூடிய உணவை மட்டும் யோசிக்காம அது உங்க கையாலதான் வரும்னு அவரே ஒரு யூகம் பண்ணிக்கிட்டாரு. அதனாலதான் யார் அவரிடம் நேர்ல வந்து கொடுத்தால் அது அரசர் கொடுக்கலையே, அரசர் தான் நேர்ல கொடுக்கறேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி மற்றவங்க கொடுத்தத அவர் மறுத்து விட்டார். அவர் மறுத்ததற்கு இந்த குழப்பம்தான் காரணம். நீங்க என்னவோ பெருந்தன்மையா நான் கொண்டு வந்து தரேன்னு சொன்னீங்க, ஆனா அவர் வந்து அரசர் உணவு அனுப்புவார்ன்றத யோசிக்காம அரசரையே கொண்டு வந்து அவர் கையால கொடுப்பார் என்று அவருடைய எண்ணத்துல பதிவு செய்துட்டாரு. இதுதான் இப்ப நடந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம். அது மட்டும் இல்லாம நீங்க உங்க பாதுகாவலன் அழைத்து, நீ காலையில உணவு கொடுத்தல ஒருத்தருக்கு, அவருக்கு போய் பொற்காசுகளை கொடுன்னு சொன்னீங்க, அதனால அவரும் இந்த பாடகர் வந்து சாப்பிடல உணவை, பக்கத்து ஊர்ல உள்ள பிச்சைக்காரர் தான் சாப்பிட்டாரு. அதனால அந்த பாதுகாவலனும் கொண்டு போய் அந்த உணவு கொடுத்த அவர்கிட்டயே பொற்காசுகளை கொடுத்துட்டாரு. இதுதான் கண்டிப்பா நடந்திருக்கும் அப்படின்னு அமைச்சர் விவரமா சொல்றாரு. உணவும் பொற்காசுகளும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது, ஆனா இப்போ அது உங்கள் நண்பனிடம் போய் சேர்ந்து விட்டது. அவர் செல்வந்தனாகி விட்டாரு. புரிதல்ல ஏற்பட்ட சிக்கலால நீங்க இங்க பசியோட இருக்கிறீங்க. இத விதின்னு சொல்றதா அல்லது கிடைத்த வாய்ப்பை கோட்டை விட்டது என்பது சரியான வார்த்தையா? ஒன்று மட்டும் நிச்சயம், பெற்ற வரம் நமக்கு சாபமாகவும் மற்றொருவருக்கு வரமாகவும் மாறி விட்டது என்பதை அவர் புரிந்து கொண்டார். அமைதியாக இருந்த அரசர், கவலைப்படாதீங்க, நாளைக்கும் உங்களுக்கு உணவு அனுப்பி வைக்கிறேன் என சொல்லி புறப்பட்டார். மறுநாளானது. அரசரின் வருகைக்காக அந்த பிச்சைக்காரர் காத்து கொண்டே இருந்தார். ஆனால் அவர் வரவே இல்லை. காரணம், உடல்நிலை சரியில்லாமல் போன அரசர் இறந்துவிட்ட செய்தி இன்னமும் இந்த பாடகருக்கு காதில் எட்டவில்லை. வாய்ப்பு என்பது சொல்லிவிட்டு வந்து நம் கதவை தட்டுவதில்லை. பொன்னான வாய்ப்பு கதவை தட்டும் போது நாம் அதை பத்திரமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலையும் வர்ற வாய்ப்புகள் நம்ம கதவை தட்டும் போது காதை பொத்தி கொண்டால் பலன் எப்படி கிடைக்கும்? சரியாக பயன்படுத்தும் இன்னொருவரை அதை விரும்பி செல்லும். முன்னொரு காலத்துல ஒரு கிராமத்துல அண்ணன் தம்பி இருவர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க விறகு வெட்டி சந்தையில விற்று அதை வைத்து வாழ்க்கை நடத்தி வந்தாங்க. அண்ணன் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருந்தாரு. ஆனா தம்பி மிகவும் நல்லவர், அன்பானவர். அண்ணன் என்ன சொன்னாலும் சரி அதை கேட்டு அதன்படி வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் அண்ணன் காட்டிற்கு விறகு வெட்ட சென்றாரு. வரிசையா விறகுகளை வெட்டி வரும்போது அங்க ஒரு மந்திர மரம் இருந்தது. அது மந்திர மரம் என்று தெரியாம அவர் அதன் மேல ஏறி அதனோட கிளைகளை வெட்ட ஆரம்பிச்சாரு.
அப்போ அந்த மரம் தன்னோட கிளைகளை வேகமா அசைத்தது. அதில் அவன் மேல இருந்து கீழே விழுந்தாரு. யாரு? அண்ணன் வந்து மேல இருந்து கீழே விழுந்தாரு. அதை பொருட்படுத்தாம திருப்பியும் மரத்தின் மீது ஏறி அந்த கிளைகளை வெட்ட ஆரம்பித்தாரு. அப்ப அந்த மரம் பேச தொடங்கியது. ஐயா, தயவு செய்து என்னோட கிளைகளை வெட்டாதீங்க, அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு தங்க மாம்பழம் தர்றேன் என்றது. அண்ணன் தங்க மாம்பழமா என்று ஆச்சரியத்தோட அந்த மரம் சொன்னதற்கு சரி சரி என்று சம்மதித்தாரு. அந்த மரமும் அவருக்கு சில தங்க மாம்பழங்களை கொடுத்தது. அவர் அதை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி ஆயிட்டாரு. ஆனாலும் பயங்கர பேராசை. அதுல என்ன நீ இவ்வளவு கொஞ்சமா எனக்கு மாம்பழம் தர, நீ நிறைய மாம்பழம் தரலன்னா கண்டிப்பா உன்னோட கிளைகளை வெட்டிடுவேன், ஏன் உன்னோட வேரையே வெட்டி சாச்சிருவேன் அப்படின்னு பயமுறுத்தினாரு. இதை கேட்டு கோபமான அந்த மரம், என்னது நீ என்ன வெட்ட போறியா? எனக்கு தங்க மாம்பழத்தை தரக்கூடிய அந்த மந்திரம் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய மந்திரம் இருக்கு, அதனால இப்ப பாரு உன்னை என்ன செய்யறேன் அப்படின்னு தன்னோட வேர்களால அந்த மனிதனை கட்டி, யாரு அண்ணனை கட்டி அப்படியே அதோட இறுக்கமா கட்டி வைத்து கொண்டது. அவரால அங்கேயும் இங்கேயும் நகரமுள்ள. அப்பதான் அவருக்கு தன்னோட தவறு புரிந்தது. ஆஹா, நமக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு வந்து இறைவன் கொடுத்தாரு இந்த இயற்கை மூலமா, அத போய் நம்ம இப்படி ஒரு நிமிடத்துல பாழாக்கி விட்டோமே, நம்மளோட பேராசைனால எவ்வளவு பெரிய நல்ல வாய்ப்பை இழந்துட்டோம், நம்ம பண்ண பெரிய தப்பு இது, அதற்கு கிடைத்த தண்டனை தான் நமக்கு இப்ப வந்து நம்ம அனுபவிக்கிறது என்று உணர்ந்த அவரு அவர்கிட்ட எவ்வளவோ அந்த மரத்துக்கிட்ட கெஞ்சுறாரு, தயவு செய்து என்னை விட்டுடு, நான் வந்து தெரியாம செய்துட்டேன்னு. அதற்கு அந்த மரம், நானும் தான் என்னோட கிளைகளை வெட்ட வேண்டாம் என்று கெஞ்சினேன், நீ என்னை விட்டியா என்று கேட்டது. இவ்வளவு நேரமாகியும் அண்ணனை காணவில்லையே என்ற பயத்துல தம்பி அண்ணனை தேடி காட்டுக்குள்ள வந்தாரு. அண்ணன் மரத்துல வேர்களால கட்டப்பட்டு இருப்பத பார்த்து தம்பிக்கு பயங்கர கவலையாயிடுச்சு, ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்னது இது, இப்படி வித்தியாசமா அண்ணனை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு, என்ன ஆச்சு அண்ணா என்று தம்பியிடம் அண்ணன் எல்லா கதைகளையும் சொல்ல தொடங்குகிறாரு. அதற்கப்புறமா தம்பி எவ்வளவோ முயற்சி பண்றாரு அந்த வேர்கள்ல இருந்து அவரை விடுவிக்கிறதுக்கு, முடியல. அப்போ அண்ணன் எல்லா தவறுகளையும் திரும்பியும் ஒரு முறை தம்பியிடம் சொல்லி, அது மட்டும் இல்லாம நான் உன்னையும் இதே மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, நீ நான் சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துகிட்டனால நான் உன்னை அடிமை மாதிரி நடத்திட்டேன்ல, நான் உன்கிட்ட மிகவும் எதிர்பார்த்துட்டேன், உன்னைய ரொம்ப தவறா நான் நடத்திட்டேன், உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன், தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோ தம்பி என்று அந்த மரத்திற்கு செய்த விஷயங்களையும் சொல்லி தன் தம்பிக்கு செய்த காரியத்துக்கும் செயல்களுக்கும் மன்னிப்பு கேட்டார் அண்ணன்.
இத கேட்டுக்கொண்டிருந்த அந்த மரம், இப்பதான் நீ உண்மையாவே திருந்தி இருக்க, பாரு உன் தம்பி எவ்வளவு நல்லவன், உனக்காக அவன் என்கிட்ட கூட மன்னிப்பு கேட்கிறான், இனிமே தயவு செய்து யாரையோ எந்த ஒரு ஜீவராசியவும் அதுவும் உன்னை நம்புறவங்களை நீ எப்பயுமே ஏமாத்தாத என்று சொல்லி அவரை விடுவித்தது அந்த மந்திர மரம். விடுவித்ததற்கு பிறகு தம்பியோட நல்ல குணத்துக்காகவும் அண்ணனோட அந்த உணர்வுக்காக, அதாவது செய்த தவறுகளை உணர்ந்ததுக்காகவும் அவங்க ஒற்றுமையாக வாழ்வதற்காக சில மாம்பழங்களை, தங்க மாம்பழங்களை பரிசாக கொடுத்தது. அண்ணனும் தம்பியும் அதை பெற்றுக்கொண்டு அந்த மரத்திற்கு நன்றி சொல்லி பாசத்துடன் ஒற்றுமையாக அதன் பிறகு வாழ்ந்து வந்தாங்க. வாழ்க்கையில எப்பயுமே இப்படிதான் நமக்கு வாய்ப்புகள் வரும், அத நம்ம சரியான முறையில பயன்படுத்தணும். அளவான முறையில பயன்படுத்தணும்னா நமக்கு வேண்டியதை கடவுள் எப்பவும் கொடுப்பார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா. நன்றி.